நம்ம தல அஜித் இப்போ முழு நேர ரேசரா மாறி அபுதாபியில் இருக்கக்கூடிய யாஸ்மினா சர்க்கியூட்ல புயலா கிளம்பிட்டு இருக்காரு. வழக்கமா மீடியா பக்கம் தலை வச்சு கூட படுக்காத அஜித் சமீபத்தில் ஒரு இங்கிலீஷ் பேப்பருக்கு நேர்காணல் கொடுத்து செம்ம சர்ப்ரைஸ் கொடுத்திருந்தாரு. இப்போ அவருடைய ரேசிங் வீடியோ ஒன்று சோஷியல் மீடியால செம்ம வைரல். அபுதாபி ரேசிங் ட்ராக்ல அஜித் கார் ஓட்ட ரெடி ஆயிட்டு இருந்தப்போ அங்க இருந்த ரசிகர்கள் தேட்டர்ல கத்துற மாதிரி விசில் அடிச்சு ஆரவாரம் பண்ணி ஒழுங்கா மீற ட்ரை பண்ணியிருக்காங்க. இதை பார்த்த அஜித் அமைதியா இருக்காம நேரடியாவே அவங்க கிட்ட பேசினாரு. ப்ளீஸ் ஒழுங்கா நடந்துக்கங்க, இது தேட்டர் கிடையாதுங்க. அஜித் ரொம்ப தெளிவா அதே சமயம் கண்டிப்பா சொன்ன இந்த வார்த்தைகள் வீடியோல பதிவாயிருக்குது. சினிமா வேற ஸ்போர்ட்ஸ் வேறன்னு அஜித் ரொம்ப கரெக்டா பிரிச்சு பாக்குறாரு. கார் ரேசிங்ல சின்ன கவன சிதறல் இருந்தா கூட அது பெரிய விபத்துக்கு வழிவகுக்கும். தேட்டர் மாதிரி இங்க கத்துனா ரேசருடைய கவனம் சிதறும். அஜித் இதை சொல்லியிருக்காரு. நான் இங்க உங்க ஹீரோ இல்ல, ஒரு ரேசர் அப்படின்றத அவருடைய இந்த செயல் காட்டுதுன்னு ரசிகர்கள் பாராட்டுறாங்க. இது சர்ச்சைக்கு இல்ல, எல்லாருடைய பாதுகாப்புக்கும் தான் அஜித் இப்படி பேசினார்னு மக்கள் சப்போர்ட் பண்றாங்க.